ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்கலாம்னா விற்பனைக்கு ரெண்டு மயிலை மாடு பார்க்குறேங்க. ரெண்டுமே சென மாடு. வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு நாலாவது ஈத்துங்க. ஒம்பது மாதம் செனை, மயிலக்காலைக்கு இன சேர்க்கப்பட்டுள்ளதுங்க. அதிகபட்சம் ஒரு பத்து விட்டு பாஞ்சு நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. அரை மணிக்கு மேலே வந்துருச்சுங்க. பத்து விட்டு பாஞ்சு நாளுக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல பழைய வர்க்க ஜெய்ஜான் பழைய வர்க்க மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. ஈடுதாக்கான மாடு, நல்ல இரட்டை நாடி மாடுங்க, ஈடுதாக்கான மாடு. மாடு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ஏறு எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்குங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடு. கொம்பு சாடை பார்த்திங்கன்னா நல்ல கொம்பு சாடைங்க. முகம் நல்லா கட்ட முகம், நெத்தி குழி, கண்மொழி நல்லா முழிங்க, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி கீழே நிலங்கு விட்டுற அளவுக்கு இருக்குங்க. மடிச்சட்டு உள்மடி மாடு, அடைச்ச மடிச்சட்டுங்க. நாலு காம்புகள் தெளிவாக இருக்குது. நாலு காம்புல ஒரே ஓர்ஸாக இருக்குது, தெளிவாக இருக்குது. மின்மடி மாடு, படந்த மடிச்சட்டுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, நல்ல நயம் இருக்குது, உடசல் இருக்குது, தெளிவான மாடுங்க. சொல்லி சுத்தமாக இருக்குது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது, எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. அடர் தீவனம் தலை தீவனம் மாடு தெளிவாக எடுத்துக்குது. நல்ல மாடுங்க. நல்ல பெருங்கூட்டு பழைய வர்க்கத்தில் தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யலாம் நண்பர் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ஏழாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஏழு ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. நாட்டுக்கன்று நம்ம வந்து சென்னையில் கொடுக்குறோம். சென்னையில் கொடுக்குறனால நாட்டுக்கன்று போடுறதுக்கு, நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, பெண்கள் பிடிக்கிறதுக்கு அனைத்துக்குமே உத்தரவாதம் உண்டுங்க. அதில் ஏதோ சின்ன மாற்று கருத்துனா கூட உங்களுக்கு வேறு மாடு மாற்றி தரப்படுங்க. அதில் எந்த மாற்று கருத்து இல்லைங்க. ஃப்ரெண்ட்ஸ் நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. மூன்றாம் ஈத்து ஏழு மாதம் சினைங்க. ஆறு டு ஏழு மாதம் சினைங்க. இன்றைக்கி தான் மாடு வந்து நம்ம டால் கால்நடை டாக்டர் வச்சு செனை உறுதி பண்ணியாச்சுங்க. ஆறு ஏழு மாதம் சினைங்க. வயிற்றில் இருக்கிறது மூணாவது மூணாவது கன்றுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணையாமல் கறக்கலாங்க. பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாம். மாடு நல்ல மாடு, நல்ல வட்டக்கொம்பு அமைப்பில் நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடு. முகம் நல்லா கட்ட முகங்க. நெத்தி குழி, தாடை அருந்தாடைங்க, தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி வந்து பட்டை உருட்டு சாரிங்க பட்டவால் கிடையாது, உருட்டு வாளுங்க. திமிழ் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை திமிழில் சேரும். மாடு நல்ல நீளம் உயரம், நல்ல குதிரை மாதிரி நீளத்தில் உயரத்தில் தெளிவான மாடுங்க. இருந்த பக்கம் கொஞ்சம் சரியானபடி பராமரிப்பு இல்லாதனால மாடு கொஞ்சம் இழப்பாக இருக்குது. மற்றபடி எந்த தவறு இல்லைங்க. எப்போவுமே நல்லா கறக்கிற மாடு கொஞ்சம் இல உடஞ்சிருந்தால் தான் கறவை திறன் வரும். கறி ஏறினா கறவை திறன் வராதுங்க. மாடு உடசு செனையில் கறக்கையில் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிருக்கணும். செனையில் பார்த்தீங்கன்னா கறி ஏறணும். இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதம் வரைக்கும் கறந்துருக்காங்க. இப்போ பால் வந்து ஒரு அதிகபட்சம் ஒரு ஒரு மாதமாக தான் கறக்காமல் வந்திருக்காங்க. ஏழு மாதம் ஆறு டு ஏழு மாதம் செனைக்கு உறுதிங்க. மூன்றாம் ஈத்து கடை முளைப்புங்க.
கடை முளைப்புங்க. அடர் தீவனம் தாழ தீவனம் மாடு தெளிவாக இருக்குது. மாடு இருக்க வேண்டிய சொல்லி மாட்டுக்கு கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லைங்க. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. நல்ல மாடுங்க, தெளிவான மாடு. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடு. மடிச்சட்டு நல்ல மடி லூஸ் இருக்குதுங்க. நல்ல மாடு நயம் இருக்குது. நரம்படி தெளிவாக இருக்குதுங்க. தெளிவான மாடு. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான மாடாக, இளஞ்சன மாடாக, தெளிவு தெளிவாக செனை கம்மியாக தெளிவான மாடாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதாயிரரூவா சொல்லுதுங்க. இந்த மயில மாட்டோட ஏழு மாதம் சென மாட்டோட விற்பனை விலை முப்பத்தி ஒம்பது ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோ அனுப்பலாம், பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. வெளியூர் நண்பர்களாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நம்ம ஜாயிண்ட் வாடகையில் கூட அனுசரித்து அந்த ஜாயிண்ட் வாடகையில் கொடுக்கலாங்க. இல்லை தனியாக லோக்கலாக இருந்தால் தனி வண்டியில் எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். கரூர் குணா ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.